தென்பொதிகைச் சாரலிலே பிறந்து வந்து தென்பாண்டி மதுரையிலே சங்கம் கண்டு மன்னவதம் மணிமுடியும் வணங்கி தாழ வைகையிலே விளையாடும் தமிழே வாழ்க. கண்ணதாசன் புகழுக்கு பெரிதும் காரணம் காதல், கண்ணீர், கருத்து என்ற மூன்று தலைப்புக்கும் நடுவராக அமர்ந்திருந்து எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய இலக்கிய கடல் ஐயா கே ஜி ஆர் அவர்களையும் வணங்கி இந்த பட்டிமன்றத்தில் கலந்து கொண்டு தன்னுடைய சிறப்பான உரைகளை எடுத்து வைக்க காத்திருக்கக்கூடிய சகோதரர்களுக்கும் கண்ணதாசனுக்காகவே இங்கு காத்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ் சான்றோர் பெருமக்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். காதலா கண்ணீரா கருத்தா அப்படின்னு ஒரு பட்டிமன்றம். இதுல ரொம்ப அழகா பேசிய மூன்று அணித்தலைவர்களும் தன்னுடைய கருத்துக்களை எடுத்து வைத்தார்கள். என்னுடைய அணித்தலைவர் மிகச் சிறப்பாக நகைச்சுவையாக சந்தோஷமாக சிரிக்க வைத்து சென்றார். ஒற்றை பாடல் ஒற்றை பாடலில் அழகாக எங்களுடைய காதலுக்கான இலக்கிய நகைத்தோடான ஒரு சான்றை கொடுத்தார். அன்பு சகோதரர் ஞான வடிவேல் அவர்கள் சொன்னது எல்லாமே எங்களுக்கு. ஐயா, ஒரு விஷயத்தை நான் சொல்லிடுறேன். கவியரசு கண்ணதாசனுக்கு பதினைந்து பிள்ளைகள், மூன்று மனைவிமார்கள். ஆஹ் எனக்கு தெரிந்தது. ஆஹ் அதுக்கு மேலே இருக்கலாம், நீங்க சொன்னது போல. ஆஹ் ஆமாங்க. ஆனா அத்தனை பேரையும் நேசித்தவர். அந்த பதினைந்து பிள்ளைகளும் ஒரு நாள் கூட ஒரு பேட்டியில் கூட தன்னுடைய தந்தையை விட்டு கொடுத்ததே இல்லை என்றால் அந்த பிள்ளைகளை அவர் எப்படி வளர்த்திருப்பார் என்று நீங்கள் பாருங்கள். இரண்டாவது, அவருடைய திரைப்பட பாடல் என்று எழுத முனைந்த நாளிலிருந்து முதல் பாடல் முதல் கடைசி பாடல் வரை எடுத்துக்கொண்டு பார்த்தீர்களானால் முதல் பாடலும் கவிதை பாடல், காதல் பாடல் தான், கடைசி பாடலும் காதல் பாடல். முதல் பாட்டை பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது காதலி, கண்ணியின் காதலி முதல் படம் அப்படிங்கிற ஒரு படத்துல காலை குளித்தெழுந்து கருஞ்சாந்து பொட்டுமிட்டு கருணாக பாம்பனவே கார்கூந்தல் பின்னலிட்டு அப்படின்னு தன்னுடைய காதலி வர்ணிக்கக்கூடிய பாட்டு. ரெண்டாவது பாட்டு, அதாவது நிறைவான பாட்டு, அவர் கடைசியா முடிக்கிறது பாட்டு எந்த பாட்டு அப்படின்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா கண்ணதாசனை படித்துக் கொண்டே இருப்பவர்கள் நாம். கண்ணே கலை மாலே கன்னி மயில கண்டேன் உன்னை நானே. ஒரு தாய்மை நிறைந்த காதல் அது. ரொம்ப அருமையான ஒரு காதல் பாடல், தாய்மையோடு அந்த பெண்ணை பார்க்கக்கூடிய பாடல். இதுக்கு இடையில நீங்க கருத்தே கண்ணீர் என்று சொல்வதெல்லாம் ஒரு சதவீதம்.
ஒரு சதவீதம் நீங்கள் எடுத்து சொன்ன பாடல்களின் அடிப்படையில் இங்கு தீர்ப்பு சொல்லப்படாது. ஏனென்றால் எங்கள் நடுவர் அவர்கள் கண்ணதாசனை கரைத்து குடித்தவர்கள். நாங்கள் விட்ட போதும் அவர்கள் தொட்டு எங்களுக்கு தீர்ப்பு வழங்குவார்கள். ஆஹ் எதிர்மறையாக சொல்வதாக நினைக்க வேண்டாம். என்னுடைய ஆஹ் தலைவருக்கு ஆஹ் எதிர்ப்பாக சொன்ன ரெண்டு பேருமே ஒரு பாட்டை தொட்டு போறாங்க. ஏன்னா அவங்க மனசு அது தொட்டு இருக்கு. ஆலம் விழுதுகள் போல் உறவு ஆயிரம் வந்தும் என்ன, வேறென நீ இருந்தால் அதில் நான் வேந்து விடாதிருப்பேன். என்ன பாட்டுங்க? தன்னுடைய கஷ்டத்திலையும் தன்னைய தாங்கி நிற்கக்கூடிய காதல் மனைவிய நினைச்சு பாடின பாட்டு. எனக்கு ஆணிவேரா இருக்க என்னுடைய காதலி, என்னுடைய மனைவி அப்படின்னு தொட்டு சென்ற பாட்டு. இப்படி சொல்லிட்டே போகும்போது சில பாடல்களை நான் எடுத்து வந்த பாடல்கள் தான் இன்னைக்கு உலகம் பூரா ஒலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான பாடல்களில் சில பாடல்களை நான் உங்கள் முன் வைக்கின்றேன். ஈன்ற தாயை நான் கண்டதில்லை, எனது தெய்வம் வேறெங்கும் இல்லை, உயிரை கொடுத்தும் நான் உன்னை காப்பேன், உதய நிலவே கண் துயில்வாய். பாலும் பழமும் கைகளில் ஏந்தி பவளவாயில் புன்னகை சிந்தி, கோலமயில் போல் நீ வருவாயே, கொஞ்சம் கிளியே அமைதி கொள்வாயே. இந்த உணர்வு காதல்ங்கிறது உண்மையிலே ஒரு கனி ரசம். அனுபவிக்காதவர்கள் யாரும் இருந்தால் அவங்க பாவப்பட்டவங்க தான் சொல்லுவேன் நான். காதலித்தவர்களுக்கு தான் தெரியும் அந்த உணர்வு, மிக உன்னதமான உணர்வு. சமீபத்துல ஒரு பாட்டை கேட்டேன், அது இடையில இடைப்பட்ட பாட்டு. அந்த பாட்டு ஆஹ் சுவாரஸ்யமானது காதல், அடுத்தது ரகசியமானது காதல். கேட்கும் போது காதலிக்காதவர்களுக்கும் காதல் வரும். அற்புதமான அந்த உணர்வை தம் வாழ்க்கை பூரா எடுத்துக்கிட்டு போன ஒரு கவிஞன் யார் அப்படின்னா கவிஞர் கண்ணதாசன் தான். கண்ணதாசன் கிட்ட ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, எந்த இடத்துல எந்த இலக்கியத்தை படைக்கிறாரோ அந்த இலக்கியத்தை அப்படியே தன்னுடைய கவிதையில மாத்திடுவாரு. அப்படி மாத்தின ஒரு பாடல் தான் கம்பன் கண்ட சீதை உந்தன் தாயல்லவா, காளிதாசன் சகுந்தலை உன் சே அல்லவா, அம்பிகாபதி அமைத்த அமராவதி, அம்பிகாபதி அனைத்த அமராவதி மங்கை அமராவதி, சென்ற பின்பு பாவலர்க்கே நீ கதி என்றும் நீ கதி. இதுக்கு முன்னாடி ரொம்ப அழகா கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா, கலையெல்லாம் கண்கள் சொல்லும் கலையாகுமா, சொல்லெல்லாம் தூய தமிழ் சொல்லாகுமா, சுவையெல்லாம் இதழ் சிந்தும் சுவையாகுமா. இதை விட ஒரு பாட்டு வேணுமாங்க? இந்த ஒத்த பாட்டே அவருடைய அந்த உணர்வை கொட்டி தீர்ப்பதற்கு இலக்கியங்களை எவ்வளவு அழகா கையாண்டிருக்கிறான் அப்படிங்கிறதுக்கு இந்த பாட்டு சாட்சி. சோக பாட்டு சோக பாட்டுன்னு சொல்றீங்கல்ல, இந்த சோக பாடல்கள் எல்லாமே காதல் விரக்தியில, காதல் கிடைக்காத போது, காதலி பிரிந்திருக்கும் போது, காதலி சேர வேண்டும் என்பதற்காக காதலி எண்ணி எண்ணி பாடிய பாடல்கள் தான் அந்த உங்க கண்ணீர் பாடல்கள்லாம். இங்கு நீ ஒரு பாதி நான் ஒரு பாதி, இதில் யார் பிரிந்தாலும் வேதனை பாதி. காலங்கள் மாறும் காட்சிகள் மாறும், காதலின் முன்னே நீயும் நானும் வேறல்ல. உன்னை காணாத கண்ணும் கண்ணல்ல, உன்னை எண்ணாத நெஞ்சும் நெஞ்சல்ல, நீ சொல்லாத சொல்லும் சொல்லல்ல, நீ இல்லாமல் நானும் நானல்ல, நீ இல்லாமல் நானும் நானல்ல. எங்க தலைவர் பாடினாங்க பாடினாங்க. உண்மையிலேயே எனக்கு அவங்க பா பேசும்போது நான் வியந்து கேட்டுட்டு இருந்தேன். அப்படி ஒரு நகைச்சுவை கொட்டி கொட்டி, அதாவது சோகமான பாட்டே அவங்க ஒரு சிலதை எடுத்து சொன்னாங்க, சாதாரண பாடலை எடுத்து சொன்னாங்க. ஆனா அத்தனையுமே நகைச்சுவை இருந்தது. அந்த உணர்வுங்கிறது ரொம்ப அற்புதமான உணர்வு. அதே மாதிரி அவங்க சொன்ன ஒரு உணர்வு எனக்கு தோணும் போது, ஒரு காதலி ஒரு காதலனை ரகசியமாக மனதுக்குள்ள கண்ணோட கண்ணு பேசுற அந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, அதை காதலித்தவர்களால தான் சொல்ல முடியும். இப்ப எல்லாம் அம்மா சொல்லிட்டு போனா ஒரு விஷயம் சொல்லிட்டு போனாங்க. இப்ப எல்லாம் என்னம்மா காதல், பத்து வயசுல பதினஞ்சு வயசுல அஹ் பத்தா எட்டாவது படிக்கிறவன் அப்படி எல்லாம் சொன்னாங்க இல்லையா. அவனுக்கெல்லாம் பாவப்பட்ட பிள்ளைகள். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த காலத்துல அவன் பிறந்திருக்கிறான். நம்ம காலம் அருமையான காலம். அதுல காதலி சொல்றா பாருங்க, கண்பட்டதால் உந்தன் மேனியிலே உன் பட்டதோ இதை நான் அறியேன். புண்பட்ட செய்தியை கேட்டவுடன் இந்த பெண்பட்ட பாட்டை யார் அறிவார்? நலந்தானா நலந்தானா உடலும் உள்ளமும் நலந்தானா. ஏன்னா என் வீட்டுக்காரர் இந்த நேரத்துல நான் நினைக்கிறேன், ஏன்னா என் வீட்டுக்காரர் ஊர்ல இருக்கிறார். அந்த மகிழ்ச்சியோட அந்த உணர்வோட இந்த நேரத்துல என் காதலையும் எனர்ஜி இந்த இடத்துல சமர்ப்பிக்கிறதுக்கு அருமையான ஒரு வாய்ப்பை தந்த கவிதை சிறகுக்கு நன்றி கூறி, உண்மையை சொல்லணும்னா என்னுடைய நடுவர் அவர்கள் அருமையான ஒரு பேச்சாளர் மட்டுமல்ல, ஆழமாக இலக்கியங்களை கற்று தந்தவர். அவருக்கு தெரியும் இந்த தலைப்புக்கு யாருக்கு வெற்றி கொடுக்க வேண்டும் என்று. அவர்களை அன்போடு வேண்டி நிறைவு செய்கிறேன் ஐயா. நன்றி, மிக்க நன்றி.
ரொம்ப மகிழ்ச்சிமா. அது வேற. அடுத்து கண்ணீர் பாடலே என்று பாடுவதற்கு கவிஞர் லதா ரவிச்சந்திரன் அவர்கள் வருகிறார்.